எல்லாரும் லைன்ல கரெக்டா நின்னுங்க, அப்பதான் டோக்கன் கிடைக்கும்.
வயித்த வலிக்கு இது தாண்டா ஆஸ்பத்திரி வந்தேன். ஆஸ்பத்திரியிலே போக வச்சிருவீங்களாட்டுக்கே.
இங்கே ரூம் எடுத்து நீங்க செட்டில் ஆனாதான் உங்களுக்கு ஸ்பெஷல் கவனிப்பு.
டாக்டர், என்ன ஒரு கொசு கடிச்சிருச்சு, ஊசி போடணும்.
இந்த கியூல வாங்க.
எது இந்த கியூலையா? அதுக்கு நாங்கள் ரூம் எடுத்தே தங்கிடுவேன். இங்கே 103 ரூம் எங்கே இருக்கு?
ஆப்போசிட்ல தான் இருக்கா. ஆனா இப்பதான் ஒருத்தர் அங்க போனாரு.
இந்த ரூம் தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ரூம் நீட்டாக தான் இருக்கு, கம்ப்யூட்டரும் இருக்காட்டுக்கே. இது போதுமே, ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுட்டு இருக்கலாம். ஐயோ சுச்சு வருது, போயிட்டு வந்துடலாம். இங்கே ஒரு பாத்ரூம் கூட இல்லை, இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இதுதான் 103 ரூமா? ரூமில் ஒன்றுமே இல்லை, இவ்வளோ மொக்கையாக இருக்குது. ஐயோ, இந்த ரூமில் இருக்கிறது வேஸ்ட். பசங்களுக்கு கால் பண்ணுவோம். இங்கே ஒரு மொக்க ரூமை கொடுத்துருக்கானுங்கடா, பாத்ரூம் கூட இல்லை. இது இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது.
மேடம் பாஸ், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. அந்த ரூமை நாங்க மாத்துறோம். 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி பயங்கரமா மாத்துறோம்.
உங்கள் ரூமில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, பார்த்துக்கலாம். உய், யாரா நீங்களா?
பயப்படாத தம்பி, உன் ரூம்மேட் தான் நானும்.
இத்தனை பேருமா? என்னடா இத்தனை பேர் இருக்கீங்களே, இத்தனை பேர் இருக்கீங்க.
நீங்க
அப்போ எனக்கு துணைக்கு இல்லை, என் பெட்டியை நாங்கள் கொண்டு வர போகிறேன். பாப்பா கொஞ்சம் சீக்கிரம் சம்மடா, பசிக்குது.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல சோறு திங்க போகிறோம்.
வாசமே பயங்கரமா இருக்கே, எனக்கு கொஞ்சம் கொடுங்கடா.
உனக்கு இல்லாமையா? உன் பொருளை வச்சு தான் சமைக்கிறோமே. ஏதோ ஒரு பன்னிக்குட்டி கொண்டு வந்திருந்தில்ல வீட்டுக்குள்ளே, அதை தான் வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கான்.